வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை திருகோணமலையில் இருக்கிற பொது பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். இந்த பேருந்து நிலையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக ப்ரைவேட் பேருந்து நிலையம். இதற்கு அருகாமையில் தான் வந்து கவர்மெண்டுடைய பேருந்து நிலையம் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உகந்தைக்கு போக போகிறோம். ஸோ உகந்தைக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து எடுக்கிற பஸ் என்னென்னு சொன்னால் திருகோணமலையிலேருந்து அக்கரைப்பத்து பஸ்ஸை தான் பிடிச்சி போக போகிறோம். அக்கரைப்பட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உகந்தைக்கு போகிறதான பஸ் நிற்குமாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பானமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கான பஸ் வரும். பானமா வந்து உகந்தையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த பஸ்ஸை பிடிச்சி போகலாம். இந்த பஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலையில் 7:30க்கு ஒரு பஸ் இருக்குது திருகோணமலையிலேருந்து, ப்ரைவேட் பஸ் தான். அதே மாதிரி காலையில் 8 மணிக்கு பஸ் இருக்குது. நாங்கள் வந்து காலையில் 8 மணி பஸ்ஸை பிடிச்சி தான் போக போகிறோம். ஸோ இதுதான் வந்து அந்த பஸ். சரி, இனிமேல் பஸ் பயணத்தை அப்படியே பார்த்து தொடருவோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்க சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கு அடுத்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமம் சம்மந்தப்பட்ட காட்சிகளாக தான் வரப்போகுது. நாங்கள் மொத்தம் பஸ்ஸுக்குள்ளே ஏறுவோம். வீடியோ எடுக்கலான்னு ஜன்னல் கரைக்கு வந்தால் பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் திருகோணமலையில் இருக்க துறைமுக வீதி, ஹார்பர் ரோடுன்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் அதால் போக போகிறோம்.
சரியாக நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 9 மணிக்கு கிண்ணியா பாலத்தடியில் நிற்கிறோம். இந்த கிண்ணியா பாலம் தான் வந்து இலங்கையில் மிக நீளமான பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கிண்ணியா பாலத்திலிருந்து நாங்கள் வந்து மட்டக்களப்பு வீதியால் போய் தான் நாங்கள் வந்து உண்மையாகவே இந்த பானமா அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு போகணும். இலங்கையில் கிழக்கு கரை பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே நீளமான பாதை கூடியதாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கூட ரொம்ப இலகுவாக போயிடலாம். ஆனால் இந்த கிழக்கு கரை பகுதி வந்து பஸ் பயணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுத்து போகும், அந்தளவுக்கு கடினமாக இருக்கும்.
சரியாக 10:30க்கு வெருகல் கோயிலுக்கு வந்து நிற்கிறோம்.
இந்த வெருகல் ஆலயத்தை இலங்கையில் சின்ன கதிர்காமம்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த ஆலயத்திலும் திருவிழா காலங்களில் நிறைய பக்தர்கள் குடும்பங்களாக அங்கே வந்து தங்கியிருந்து இந்த ஆலயத்தில் திருவிழாவை சிறப்பிச்சுட்டு போவாங்க. அது மட்டுமில்ல, இலங்கையில் கிழக்கு கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மட்டக்களப்புக்கு இடையிலான எல்லையில் இருக்கக்கூடிய ஆலயம் என்றபடியாக இந்த ஆலயம் இன்னும் பிரசித்தி பெற்று காணப்படுது. அதிகளவான பக்தர்கள் கூட்டத்தை கொண்ட முருகன் ஆலயங்களை இலங்கையில் இந்த வெருகல் ஆலயமும் முக்கியமாக காணப்படுது. அதோட இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நதி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாவலி கங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த தான் கிழக்கு மாகாணம் திருகோணமலையையும் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பையும் பிரிக்கக்கூடிய எல்லையாக காணப்படுது இந்த நதி. இதற்கு அடுத்து தான் நாங்கள் இப்போ மட்டக்களப்புக்குள்ளே வந்துட்டோம்.
கைஸ், சரியாக 2 மணிக்கு வந்து சேர்ந்துருக்கோம். கனகமல்லி கொக்ரேட் கிளைம் மல்லி. நாங்கள் இப்போ அக்கரைப்பத்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். நேரத்தை பார்த்தீங்கன்னா சரியாக 2 மணி. அதே மாதிரி திருவண்ணாமலையிலேருந்து அக்கரைப்பட்டுக்கு வாரத்துக்கு பஸ் காசு எவ்வளோன்னா 700 ரூபா காசு எடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தது நாங்கள் சாப்பிட்டு தான் வந்து அடுத்த அலுவலையை பார்க்க போகிறோம். இது அக்கரைப்பத்து பஸ் ஸ்டாண்ட். ஓ, அப்படி அங்கெல்லாம் சாப்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன். அக்கரைப்பத்து கொல்ல பசி, காலையில் இன்னும் ஒன்றும் இல்லை.
இது அக்கரைப்பத்து பஸ் ஸ்டாண்ட். கைஸ், இந்த பஸ் நிற்கிது நாங்கள் போகிறதுக்கு. ஓ, இந்த நிற்கிது போல இருக்கு. இப்படி தான் போன முறையும் வந்து அவசர அவசரமாக ஏறி போனோம், சாப்பிடவே இல்லை. இதுதான் பஸ் டிக்கெட், நாங்கள் வந்த பஸ் டிக்கெட். இவங்களும் எங்களோட தான் வர போகிறாங்க. கடைசியாக பஸ்லேயே வச்சு சாப்பிட்டாச்சு. கைஸ், உகந்த பஸ் வந்துட்டு நேரத்தை பார்த்தீங்கன்னா சொன்னால் 2:20. என்னன்னு சொன்னால் இது வந்து ப்ரைவேட் பஸ், தனியாக ஆட்கள் புக் பண்ணி போகிற பஸ். சரியாக பார்த்தீங்கன்னா நேரத்தை 2:30, சாரி 2:25. ஊர்மனைக்குள்ளே பூந்து ஆட்களெல்லாம் ஏற்றிட்டு தான் இந்த பஸ் போகும். பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே போகிறோம். சரியான க்ரௌட். கிட்டத்தட்ட இதில் இருந்த இந்த கண்டக்டர் டிரைவர் சொன்னவர் 100 பஸ்ஸுக்கு மேலே வந்து போயிட்டான் உகந்தைக்கு. ஏன்னா நாளைக்கு பாதயாத்திரை பண்ணபடியாக நிறைய பஸ் போயிருக்காங்க. உண்மையாகவே இன்றைக்கு அங்கே போக மக்கள் இல்லை, பக்தர்கள் வெள்ளம் தான் சொல்லணும். பார்ப்போம். மறு இதழ் தொடுகையில் உள்ள பக்தர்கள் வராங்க. வேலோட கிளம்பியாச்சு. வெற்றி வேல் வீரவேல். என்னன்னு சொன்னால் இந்த பஸ் வந்து எல்லா ஊர்மனைகளுக்குள்ளும் போய் புக் பண்ண ஆட்களெல்லாம் ஏற்றி கொண்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உகந்தைக்கு போவோம். அதனால் கிட்டத்தட்ட நாம் நினைக்கிற ஒரு 6:30 7 மணி ஆகும் நினைக்கிறேன் நாங்கள் உகந்தைக்கு போய் சேர. பாப்போம், ஏதோ கிடைச்ச பஸ்ஸில் ஏறி முருகனை பார்க்க போகிறது ஒரு புண்ணியம் தான். எங்களுக்கு முதல்ல ஒரு பஸ் ஒன்று போச்சு. ஆனால் அந்த பஸ் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், நாங்கள் பானமையில் இறங்கி, அதாவது பொத்தில் பானமையில் இறங்கி அங்கேருந்து உகந்த பஸ்ஸை பிடிச்சி மாறி போகணும். அது வந்து இப்போ நம்ம இங்கேருந்து அங்கே போனால் அங்கே பஸ்ஸில் சீட் கிடைக்குமான்னு தெரியாது. இது கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ரொம்ப அமைதியாக பக்தர்களோடையே போகலாம். கிட்டத்தட்ட இங்கேருந்து, அதாவது அக்கரைப்பட்டிலேருந்து 3.5 மணித்தியாலம் இல்லை 3.25 மணித்தியாலம்னு சொல்கிறாங்க. மணித்தியாலம் முக்கியம் இல்லை, எல்லா ஊர்களுக்குள்ளேயும் அந்த ஆக்களெல்லாம் ஏற்றிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியாக 2:30, 2:30, 3:30, 4:30, 5:30, 5:30, 6 மணிக்கு நாங்கள் எப்படி போய் சேர்ந்துருவோம். போன வருஷமும் இதே மாதிரி நாங்கள் 6:30க்கு தான் வந்து அந்த உகந்தைக்கு போய் 6 மணிக்கு தான் போய் உகந்தைக்கு சேர்ந்துனாங்க. நல்ல நேரம் நான் போய் சேர்ந்துட்டு அப்படியே 6க்கு 6 முருகனுக்கு 6 அந்த மாதிரி போய், ஏன்னா கோயிலில் முருகனை சேர வேண்டியதானே, 6 மணிக்கு போய் சேர்ந்தேன். அப்படியே அதுக்கு அடுத்தது பாப்போம், இனிமேல் அங்கே போய் தான் என்ன மாதிரின்னு சொல்லி காட்டுவோம். எனக்கு ஒரே ஒரு ஆசை, இந்த பக்தர் இந்த பஸ்ஸில் எல்லாமே வந்து முருகன் பக்தர்களாக வந்தாங்கன்னா மங்களகரமாக இருக்கும்.
அதை விட இன்னொன்று, நீங்கள் நடபாதையில் வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
நான் நடப்பாத வரணும்டா முருகனை நடத்தி வைக்கிறேன். சரி பார்ப்போம், என்ன தெரியும் அங்கே போய் ஆக்கள் யார் மண்டையாக கழுவிட்டாங்கன்னா போயிடுவேன் நானும்.
மண்டை கழுவுனா தெரியும்.
பாருங்க, பஸ்ஸில் ஆக்கெல்லாம் ஒவ்வொருத்தராக வராங்க. இங்கே பின்ன குடும்பம் குடும்பமாக ஏறுறாங்க பஸ்ஸுக்குள்ளே. எல்லோரும் இங்கே வந்து கலர் உடுப்பு தான் போட்டு வராங்க. அங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி ஆவாங்க போல. இங்கே பாருங்கள், இந்த சின்ன பிள்ளைங்களாம் நடக்க போகிறாங்க காட்டுக்குள்ளால. அப்போ இந்த பக்தர் போகிறார், மயிலும் காவடியும் மயிலும் வேலும் கொண்டு போகிறார், மயில் ரகம். நான் சொல்லலப்பா சாமி பாட்டு போடுவாங்கண்டு ஆரம்பிச்சிட்டாங்க. சரியாக நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3:30. இப்போ வந்து சங்கமன் கந்த அப்படிங்கிற ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு போய் நிற்கிறோம். வளமையாகவே அங்கேருந்து வந்தால் இந்த விநாயகர் ஆலயத்தில் வழிபட்டுட்டு தான் வந்து பக்தர்கள் போவாங்க. இதுக்கு விநாயகர் ஆலயம் பக்கத்தில் வந்து ஒரு முருகன் ஆலயம். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கையோட வேலோட நிற்கிறாங்க. வந்தாச்சு வந்தாச்சு. இந்த கோயில் கனகாலமாக அப்படி கட்டாமல் இருக்குது. போன வருஷத்துக்கு போன வருஷம் 4 வருஷமாகுது கிட்டத்தட்ட நான் இந்த பகுதியால் வந்து கிட்டத்தட்ட 100 பஸ்ஸுக்கு மேலே போயிட்டு இங்கே பாருங்கள், எல்லாமே இப்போ போகிற பஸ் எல்லாமே உகந்தைக்கு போயிட்டு தான் போயிட்டு இருக்கு. 2-3 பஸ் தொடர்ந்து பஸ் போயிட்டே இருக்குது. இப்போ அங்கே ஒரு கும்பிட போட்டு இங்கே வந்து முருகனை கும்பிட்றோம். உங்கள் அண்ணனை கும்பிட்டுட்டு இங்கே தம்பியை கும்பிட்டுட்டு அருளை வாங்கிட்டு போ. சரி, இப்போ நாங்கள் வந்த பஸ் வந்து அங்கே நிற்கிது. சரி, நாங்கள் வலிக்கிடுவோம். பின்னுக்கு பைக்கில் சரியாக பொத்துவிலுக்கு வந்திருக்கோம். நேரம் சரியாக 4 மணி.
பொத்துவிலுங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரண இடமே இல்லை. தமிழர்கள் பெரும்பான்மையாக வசித்த ஒரு பகுதி தான் இந்த பொத்துவில். அது மட்டும் இல்லாமல் இந்த பொத்துவிலில் இருந்து தான் நாங்கள் பானமை இல்லைன்னா உகந்தைக்கான பஸ்ஸை பிடிச்சி போகணும். ஆனால் நாங்கள் வந்தது ப்ரைவேட் பஸ்ஸுன்றபடியாக நாங்கள் இதே பஸ்ஸில் பயணம் செய்யலாம். அதோட இந்த பொத்துவிலில் இப்போ நாங்கள் ஏன் நிற்கிறோம்னு சொன்னால், இங்கேருந்து ஒரு சில பேர் வந்து இடையில் ஏறுறாங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அதாவது பொத்துவிலில் இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே பஸ்ஸில் புக் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாவே உண்மையாகவே வனம் சார்ந்த பகுதிகள் தான், காடு சார்ந்த பகுதிகளால் தான் நாங்கள் வந்து பயணம் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது பானமைக்கு அங்காள பகுதிகள் முழுதும் பார்த்திங்கன்னு சொன்னால் கிரவல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னால் புழுதி மண், அந்த மாதிரி மணல் ரோட்டால் தான் நாங்கள் வந்து பயணம் செய்வோம். இப்போ வந்து கார்பெட் ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். இதுக்கு அடுத்தது மணல் ரோட்டால் பயணம் செய்யும்போது எங்களுடைய தோற்றமே முழுமையாக மாறிடும். எங்களோட முகங்கள்லேருந்து எங்களோட உடைகள் எல்லாமே வந்து முற்றுமுழுதாக புழுதியோடு தான் நாங்கள் வந்து போய் முருகனை பார்ப்போம். அதுக்கு பிறகு அங்கே இருக்கிற தீர்த்த கேணிகள், கிணறுகள், கடல்கள்னு சொல்லி எல்லாத்துலேயுமே நீராடி ஒவ்வொரு பக்தர்களும் தங்களை சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தில் இருக்க இறைவனை வந்து வழிபடுவாங்க.
ஆலயத்தில் இருக்க இறைவனை வழிபட்ட பிறகு மீண்டும் அதிகாலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நேரத்துக்கு எந்திரிச்சு திரும்பவும் அங்கே இருக்கிற அந்த நீர்நிலைகள் எல்லாரும் நீராடின பின்பு தான் குடும்பங்கள்லாம் சேர்ந்து பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் அவங்க தங்கியிருந்த இடத்துல கற்பூரங்களை கொளுத்தி தங்களுடைய வேல்களுக்கு அந்த வழிபாடுகளை செய்த பின்பு எல்லாருமே வந்து முருகனை நினைச்சிட்டு மனதார இந்த பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ நாங்கள் பானம சந்திக்கு வந்திருக்கிறோம்.
இந்த பானம கோயிலில் 400 பேர் நிற்கிறாங்களாம். மாமாங்க பிள்ளையார் கோயிலேருந்து ஆரம்பிக்கிற ஒரு டீம் வந்து அங்கே நிற்கிறாங்க. என்னென்னா நிறைய ஆட்கள் பஸ்ஸு நிற்பாட்டில் என்னபடியாக அவங்கள காட்ட முடியாமல் போயிட்டு, சரி இவங்க வந்து நாளைக்கு விடிய அங்கே வருவாங்க, நாங்கள் அவங்கள சந்திப்போம்.
முன்னேற்றம் என்றால் எப்படி இருக்கணும் என்று சொல்லி காட்டுறதுக்கு இவங்க தான் வந்து உண்மையாகவே சரியான ஆட்கள். ஏண்டா ஒவ்வொரு வருடமும் இந்த பாதையால் பயணம் செய்யும்போது ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வருடமும் நிறைய முன்னேற்றங்கள் இந்த பகுதி.
இன்னும் 14.
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட. சரியா நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மணி. நாங்கள் உகந்தைக்கு வந்து இறங்கிட்டோம். எப்போ சரியா பாருங்கள், 5:05 நாங்கள் வந்து இப்போ இறங்கிட்டோம். போன வருஷத்தோட இந்த ஆட்கள் இந்த வருஷம் கூடன்றதுக்கு இந்த லைனே ஒரு இதுதான். என்ன இவ்வளோ பேர் பதியத்துக்கு நிற்கிறாங்க போல இருக்கு ஐசியா நாளைக்கு போகிறதுக்கு. என்ன கையில் பாருங்கள், ஐடென்டி கார்டு வச்சுருக்காங்க ஒவ்வொருத்தரும். அந்த அக்கறை கையில் பாருங்கள், பின்னுக்கு ஐடென்டி கார்டு வச்சுருக்கா. ஸோ இவ்வளோ பேரும் பதியத்துக்காக நிற்கிறார்கள். இந்த வருஷம் இந்த பகுதியெல்லாம் ஆட்கள் நிற்கிறாங்க. ஆமாம், இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. சொன்ன மாதிரி இந்த முறை நாளைக்கு மட்டும் 10,000 பேர்கிட்ட இறங்குவாங்க போல இருக்குன்னு ஒரு கணக்கு சொல்லுது. பார்ப்போம், கதிர்காம போனால் தான் எத்தனை பேருன்னு தெரியும். பயணம் மேற்கொள்கிறதுக்கு முதல் அவங்களுடைய வேலை வந்து ஒரு மரத்தடியில் சாத்திட்டு அவங்க வந்து வழிபாடு செய்து தேவாரங்கள்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பயணத்தை மேற்கொள்வாங்க.